Hello friends, welcome back to healthy lifestyle. இன்றைக்கி வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சக்கரவள்ளி கிழங்கை யாரெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்குல அதிக அளவில் potassium, vitamin A, B, C, D, calcium, magnesium ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு. இதை நாம் உட்கொள்கிறது மூலியமாக பல விதமான ஆரோக்கிய நன்மைகளை நாம் பெற முடியும். முதலாவதாக புற்றுநோய் செல்கள். ரத்தத்தில் காணப்படக்கூடிய வெள்ளை அதுக்கப்புறம் சிவப்பு அணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்குதுங்க. மேலும் சில உறுப்புகளில் புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய செல்கள் வளர்றதை தடுக்கிறதுக்கும் இந்த கிழங்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நார்ச்சத்து அதிக அளவில் இருக்குது. சக்கரவள்ளி கிழங்குல அதிக அளவு நார்ச்சத்து நிறைஞ்சு காணப்படுது. அதனால் இதை சாப்பிட்டா நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களும் கழிவுகளும் வெளியேறும். உடல் எடையை குறைக்கவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. வயிற்றில் புண்ணு, சுவாச பிரச்சனை, மூட்டு வலி இது மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் இந்த கிழங்கு ரொம்பவே தீர்வு கொடுக்குது. அடுத்ததாக மன அழுத்தம். ஒருத்தரை மன அழுத்தத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய சக்தி இந்த சக்கரவள்ளி கிழங்குக்கு இருக்குன்னே சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அஜீரண கோளாறுகளை நீக்கி செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக எலும்புகள். இந்த கிழங்குல விட்டமின் டி அதிக அளவில் காணப்படுது. இதனால் நம்மளோட எலும்புகள் அப்புறம் தசைகளை வலுப்பெற செய்ய ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நோய் எதிர்ப்பு உயிரணுக்களோட உற்பத்தி அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. அடுத்ததாக சிறுநீரகத்தை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பார்க்கக்கூடாது. சக்கரவள்ளி கிழங்குல ஆக்சலேட்டுகள் அதிக அளவில் இருக்கிறதால இது சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளை அதிகரிக்க செய்யலாம். அதனால் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கிழங்கை சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குன்றதால இதயம் சார்ந்த பிரச்சனைகள் மருந்து சாப்பிட்றவங்க இந்த கிழங்கை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களோட டாக்டரை கேட்டுட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. சரும பிரச்சனை இருக்கிறவங்க, சருமத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, பலவீனமான செரிமானம் உள்ளவங்க ஆகியவங்க இந்த கிழங்கு குறைஞ்ச அளவில் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா முழுசுமாகவே தவிர்த்திடலாம். இதில் அதிக கலோரிகள் அதுக்கப்புறம் கார்போஹைட்ரேட் இருக்கிறதால உடல் எடை அதிகம் இருக்கிறவங்களும் இதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அப்புறம் கல்லீரல் பிரச்சனை. இந்த கிழங்குல அளவுக்கு அதிகமாக விட்டமின் ஏ இருக்குது. அதனால் இதை சாப்பிட்டிங்கன்னா சிலருக்கு உதடுகளில் வெடிப்பு, புருவத்தில் முடி கொட்டுறது, வறண்ட சருமம் மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கல்லீரலில் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கிழங்கை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கிழங்கை எப்படி சாப்பிட்றது நிறைய பேர் கேட்கலாம். இந்த கிழங்கை சாப்பிட்றதுக்கான வழிமுறை என்னென்னா, இந்த கிழங்கை அவிச்சோ சுட்டோ இல்லை சிப்ஸ் மாதிரியோ செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு சிலர் இதை வேக வச்சு கோதுமை மாவோட கலந்து சப்பாத்தி மாவால் செஞ்சு கூட சாப்பிடுவாங்க. இதை வச்சு பணியாரம், கொழுக்கட்டை இது மாதிரியும் செஞ்சு சாப்பிடுவாங்க. இதை சாப்பிடும்போது தோலை நீக்கி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை பாயாசம் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த கிழங்கு நீங்கள் கட்டாயமாக சாப்பிட்டீங்கன்னா அதுக்கான சத்துக்களை உங்களால் பெற முடியும். நான் சொல்லக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது மூலமாக நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.